பல சமயங்கள் இருக்கின்றன. எல்லா சமயங்களும் இறைவனை நோக்கி வழிகாட்டுகின்றன. அதிலே எனக்கு மாறுபாடான கருத்தில்லை. சமயங்களுக்குள்ளே பேதம் சொல்லுகிற நோக்கமும் எனக்கு இல்லை. சைவத்தை கொண்டு வந்து ஒரு இடத்துல வைத்து விட்டாயா, அதுக்கு மேலே வைக்க ஒரு சமயம் இந்த உலகத்திலே கிடையாது, கிடையாது. பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் எல்லோரையும் மீண்டும் மீண்டும் வணங்கி இந்த பட்டி மண்டபத்தை ஆரம்பித்து வைக்கிறேன். பட்டி மண்டபம் என்ற அமைப்பு ஒரு காலத்திலே மிகப்பெரிய கௌரவத்துக்குரிய அமைப்பாக இருந்தது. ஆழப்படிக்காதவர்கள் பட்டிமண்டபத்திலே ஏற முடியாது என்கின்ற நிலைமையை தமிழுலகம் ஒரு காலத்திலே கொண்டிருந்தது. எட்டினோடு இரண்டறியா என்னை பட்டிமண்டபம் ஏற்றினை என்று பாடினார்கள். ஆனால் இன்றைக்கு பட்டிமண்டபத்தினுடைய அந்த நிலை சற்று சரிந்து விட்டது என்பது உண்மை. ஆய்ந்த அறிவுள்ளவர்கள் மட்டுமே ஏறக்கூடிய அரங்கமாகத்தான் பட்டிமண்டப அரங்கத்தை தமிழர்கள் வைத்து போற்றி வந்தார்கள். அதுவும் பெரிய புராணம் போன்ற பேரிலக்கியங்களை ஆராய்கிற அந்த அரங்கங்கள் எப்பொழுதுமே தரம் குறையாமல் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமும் அதனுடைய முக்கியத்துவம் கருதிய கட்டாயமும் என்று நான் கருதுகிறேன். ஆகவே இன்றைய இந்த பட்டிமண்டபம் அந்த தரத்தோடு நிகழும் என்ற என்னுடைய உறுதிமொழியை இவர்கள் சார்பாக உங்களுக்கு தருகிறேன். சேக்கிழார் நம் சைவத்திற்கு கிடைத்த ஒரு பெரிய சொத்து. பெரிய புராணத்தை பொறுத்த அளவிலே நான் பொதுவாக எந்த நூலை பொறுத்த அளவிலேயும் என் மனதுக்கு வருகிற சிந்தனைகளைத்தான் பேசுவது என்று ஒரு முடிவு வைத்திருக்கிறேன். ஆனால் ஒரு நூலை படிக்கிற பொழுது என் அறிவுக்கு தோன்றுகிற வகையிலே அந்த நூலை பார்ப்பது என்பது எனக்கு ஒரு வழக்கமாக நான் வைத்திருக்கிறேன். அப்படி நான் பார்க்கிற என்னுடைய சொந்த பார்வையிலே எனக்கு பெரிய புராணம் பற்றி பெரிய மிக நல்ல அபிப்பிராயம் இருக்கிறது. சேக்கிழார் பற்றிய என்னுடைய நல்ல அபிப்பிராயம் என்னவென்றால், சைவம் என்பது மிக ஆழமான ஒரு சமயம். நான் எப்பொழுதும் பலதரம் இந்த மேடையிலேயும் சொல்லியிருக்கிறேன், பல இடங்களிலே சொல்லுகிறேன். நான் சைவனாக பிறந்தவன் என்ற ஒன்றே என் வாழ்க்கையின் பெருமைக்கு போதும். அப்படி என்ன சைவத்துக்கு பெருமை என்றால், ஒரு வழிபாட்டினுடைய முழுமையை தனக்குள்ளே அடக்கிய பெருமை சைவத்துக்கு உரியது.
பல சமயங்கள் இருக்கின்றன. எல்லா சமயங்களும் இறைவனை நோக்கி வழிகாட்டுகின்றன. அதிலே எனக்கு மாறுபாடான கருத்தில்லை. சமயங்களுக்குள்ளே பேதம் சொல்லுகிற நோக்கமும் எனக்கு இல்லை. ஆனாலும் சைவம் பற்றிய ஒரு பெருமை என் அடிமனதுக்குள்ளே எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்கும். சமயங்களிலே இந்த சமயம் உயர்ந்ததா அந்த சமயம் உயர்ந்ததா என்ற வாதத்தை நான் என்றைக்கும் ஏற்றுக்கொள்வதில்லை. அவனவனுக்கு அவனவன் தாய் அழகிதான். ஆனால் என் தாய் அழகி என்று நான் சொல்வதற்கு பின்னணியிலே இருக்கக்கூடிய அர்த்தம் மற்றவனுடைய தாயை விட அழகி என்று நான் சொல்வதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். சைவம் அப்படி செய்வதில்லை. எல்லா வழிபாட்டுக்கும் சைவம் இடம் கொடுக்கிறது. அதனால்தான் சித்தாந்தத்திலே சொன்னார்கள், சைவத்தின் மேல் ஒரு சமயம் இல்லை என்றார்கள். ஒரு அடுக்கு அடுக்க போகிறாயா, சைவத்தை கொண்டு வந்து ஒரு இடத்திலே வைத்து விட்டாயா, அதுக்கு மேலே வைக்க ஒரு சமயம் இந்த உலகத்திலே கிடையாது, கிடையாது. சும்மா நீ சைவன் நீ இப்படி சொன்னால் அது சரியாகுமா? பட்டையாக தென்னூறு பூசை கொண்டு வந்து நீ சைவத்தை தானே சொல்லுவாய், சைவத்தின் மேல் சமயம் இல்லை என்று நீ சொன்னால் சரியாகுமா? அதற்கான சான்றுகள் என்ன என்று கேட்டால், சைவ சமயம் எப்படி வளர்க்கப்பட்டது என்றால் அவரவர் புத்திசாலித்தனத்தை கருதியோ அல்லது அவரவர் செல்வத்தை கருதியோ சைவ சமயம் வளர்க்கப்படவில்லை. ஆன்ம பலத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து சைவ சமயம் வளர்க்கப்பட்டது. இன்றைக்கு பல பேர் அப்படி செய்கிறார்கள். நான் அந்த சமயங்களையே குற்றம் சொல்கிறதாக நினைக்காதீர்கள். சில பேருடைய கருத்து சமய பொருளை வைத்து புத்திசாலித்தனத்தை வைத்து சமயத்தை வளர்த்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அப்படி வளர்க்க முடியாது. சைவ சமயம் இறைவனை நம்பித்தான் எந்த காரியத்தையும் செய்தது, எந்த காரியத்தையும் செய்தது. அதற்கு பல சான்று சொல்லலாம். பெரிய புராணத்திலேயே சான்று சொல்லுகிறேன். அனபாய சோழன் இன்ப நூல் படித்து அவன் படித்தவுடனே மக்களும் அதை பின்பற்றுகிறார்கள் என்றதும் முதலமைச்சராக இருந்த சேக்கிழார் கவலைப்படுகிறார். இது சொல்லப்படுகிற சேக்கிழார் புராணத்திலே சொல்லப்படுகிற கதை. அப்போ என்ன செய்கிறார்? நேராக அரசனிடம் போகிறார். போய், சீவக சிந்தாமணி நீங்கள் படித்தோடனே ஊரெல்லாம் படிக்கிறார்களாம், அந்த புத்தகம் போடுற உரிமையை எனக்கு கொடுங்களேன். இன்றைக்கென்றால் அப்படித்தான் கேட்டிருப்பார்கள். அந்த புஸ்தகத்தை போடுகிற உரிமை எனக்கு கொடுங்களேன் என்று கேட்கவில்லை. நேராக நின்று செய்தி சொன்னார். தம்முயிர்க்கு இறுதி என்னார் தலைமகன் வெகுண்ட போதும் வெம்மையை தாங்கி நீதி விடாது நின்று உரைக்கும் வீரர் என்று மந்திரிக்கு லட்சணம் சொன்னார்களே, அந்த லட்சணம் பொருந்துகிற ஒருவராக போய் நின்றார். மன்னா, நீ இன்ப நூலை படிக்கிறாய், அரசன் எந்த நூலை படிக்கிறானோ அந்த வழியிலே மக்கள் செல்வார்கள், ஆகவே நீ அது படிப்பது தவறு, நிறுத்து என்றார். இதை அரசன் ஏற்றுக்கொண்டான். தன் எதிரே நின்று ஒரு மந்திரி சொல்லுகிற செய்தியை அரசன் ஏற்றுக்கொண்டான். செவிகைக்கச் சொற்பொருக்கும் வேந்தன் கவிகை கீழ் வரும் உலகு என்றார் திருவள்ளுவர்.
உடனேயே பணிந்தான். நீ சொல்வது சரிதான், நான் படிக்கிறேன் என்ற உடனே மக்கள் படிக்கிறார்களா? இன்ப வயப்பட்டு இன்பப்பாதையிலே சென்று சமூகத்தினுடைய சமநிலையை கெடுப்பார்கள். நான் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நீயே சொல்லிவிடு என்று கேட்டார். சேக்கிழார் சொன்னார், நீ வேறு நூல் படிக்க வேண்டும். என்ன நூல் என்று கேட்ட உடனே சிவனுடைய அடியார்கள் வரலாற்றை நீ படிக்க வேண்டும். அப்போ எல்லாரும் படிப்பார்கள், சிவபக்தி பெருகும், ஒரு இனம் தானாக உயரும். அப்போ இதை சொன்ன உடனே அரசன் சொன்னான், இந்த கதையை இது நான் ரசிக்கிற விதம். அரசன் உடனே என்ன சொன்னான், இவர் எதிர்பார்க்கவில்லை. உடனே சொன்னான், அப்படியானால் அந்த கதையை நீங்களே ஆக்கி கொடுங்களேன் என்று கேட்டான். சேக்கிழார் பதறிப்போனார். சிவனடியார் வரலாற்றை சொல்லுகிற தகுதி எனக்குண்டா? அரசனே, உன்னை வழிப்படுத்த வேண்டும் என்று நான் வந்து சொன்னேனே தவிர எனக்கு அதையெல்லாம் சரி வராது, என்னை விட்டுவிடு என்று கும்பிட்டிருப்பார். அரசன் விடவில்லை, நீதான் அதற்கு பொருத்தமானவன், நீதான் செய்ய வேண்டும். உடனே இவர் என்ன கேட்கிறார், நான் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், ஆனால் எனக்கு நெஞ்சிலே பதியும். இவர் என்ன உடனே கேட்டார், நாங்கள் என்ன கேட்டிருப்போம், எனக்கு ஊட்டியிலே ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு கொடு, எனக்கு உதவிக்கு இத்தனை பேர் வேண்டும், கால் பிடிக்க இத்தனை பேர் வேண்டும், கை இதெல்லாம் கேட்டால் கொடுத்துருப்பான். அவர் கேட்டார், கேட்ட ஒரே ஒரு, நீ உனக்கு சரி, நீ சொல்லுகிறபடி எழுதுகிறேன், ஒரே ஒரு உதவி செய்ய வேண்டும். என்ன உதவி? ஒன்றுமில்லை, முதலமைச்சர் பதவியிலிருந்து என்னை நீக்கிவிடு. இப்படி ஒரு முட்டாள் பயல் இருப்பாரா? மேலதிகமான தகுதி வருகிறது என்று நினைத்து பெருமைப்படாமல் சிவனடியார் வரலாறு எழுத வேண்டுமானால் நான் முதலமைச்சராக இருக்கக்கூடாது, அதில் இருந்து என்னை விடுவித்து விடு, நான் எழுதுகிறேன். அரசன் சம்மதித்தான். சம்மதித்த உடனே அடுத்தது நாங்களாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? நான் படிக்கிற பொழுது இப்படி தான் படித்து பழகிட்டது, ஒவ்வொன்றிலும் என்னை பொருத்தி பார்ப்பேன். நாங்களாக இருந்தால் அடுத்தது என்ன பண்ணியிருப்போம்? உடனே எந்த லைப்ரரிக்கு போகலாம் அப்படி தானே நினைப்போம். இந்த புஸ்தகம் எழுதுறதுக்கு இதை பற்றி செய்திகள் எந்த லைப்ரரியிலே எடுக்கலாம். சேக்கிழார் இது ஒன்றும் நினைக்கவில்லை, ஒன்றும் நினைக்கவில்லை. நேராக சிதம்பரத்துக்கு போனார். போய் சிவனிடம் சொன்னார், சிவனே, இந்த பெரும்பணியை அரசன் என்னிடம் தந்துவிட்டான், இந்த பெரும்பணியை தந்துவிட்டான், இது என் சிற்றறிவாலே முடிகிற காரியம் இல்லை, நீ இதற்கு சம்மதம் சொன்னால்தான் நான் எழுதுவேன் என்று சிதம்பரத்தில் உட்கார்ந்துட்டார். இதுதான் சைவத்தினுடைய வலிமை. புத்திசாலித்தனத்தை நம்பி இருந்தால் அதை படிக்கலாமா, இதை படிக்கலாமா, அவரை கேட்கலாமா, இவரை கேட்கலாமா, அந்த ஆள் அதை ஒன்றும் பண்ண இல்லை. சிவனே நீ அங்கீகாரம் கொடுத்தாலே ஒழிய அந்த புஸ்தகத்தை நான் தொடமாட்டேன் என்று சிதம்பரத்தில் உட்கார்ந்துருப்பார். நான் சொல்கிறதுல ஏதாவது அங்கங்கே ஒரு தப்பு இருந்தால் பெருந்தன்மையோடு அதை மன்னிச்சிருங்க. போய் உட்கார்ந்துட்டார்.
அந்த உட்கார்ந்து சிவனை சிந்தித்து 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 சிவனோடு ஒன்றுகிற பாக்கியம் பெற்றார். அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அப்படி ஒன்றின உடனே நான் எப்பொழுதும் சொல்றது உண்டு பாருங்க, பிரபஞ்சம் பூராக இறை சக்தி நிரம்பி இருக்கிறது, பிரபஞ்சம் பூராக இருக்கிறது, நாங்களும் அதற்குள்ளே தான் இருக்கிறோம். ஆனால் அந்த பிரபஞ்ச சக்தியோடு தொடர்பு கொள்ள எங்களுக்கு ஆற்றல் இல்லை. அதுதான் நம்முடைய குறைபாடு. என்றைக்கு இறைவனை நம்பி புத்தியை ஒருமைப்படுத்தி அதையே நினைக்கிறோமோ அப்பொழுது அந்த பிரபஞ்ச சக்திக்கும் நமக்கும் தொடர்பு ஏற்படும். சேக்கிழாருக்கு ஏற்பட்டது. அதுதான் உலகெலாம் என்ற சத்தம். உலகெலாம் என்று ஓசை கேட்டது என்று சொல்கிறார்களே, என்ன மைக் பூட்டி உலகெலாம் என்று சொன்னார்களா? என்னுடைய அபிப்பிராயம் அது சேக்கிழாரை தவிர மற்றொருத்தருக்கும் கேட்டிருக்காது. சேக்கிழாருக்கு மட்டும் கேட்ட ஓசை. இறைவன் உனக்குள்ளே நான் வந்துவிட்டேன் என்பதற்கு அடையாளம் அனுப்பினான். உலகெலாம் என்று ஓசை கேட்டது. சேக்கிழார் நினைச்சார், சரி அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார், இனி எழுதுகிற கையால் எழுதுறது தான் என் வேலை, அவன் பார்த்து கொள்வான் என்று இறங்கினாரே. இதுதான் சைவத்தின் பெருமை. நான் எப்பொழுதும் சொல்லுகிறேன் பாருங்கள், சமயத்தை பொறுத்தவரை சைவத்தின் தனிச்சிறப்பு என்ன தெரியுமா? அது நிறுவனங்களை நம்பி சைவ சமயம் என்றும் இருந்ததில்லை, இனியும் இருக்காது, இனியும் இருக்காது. அவ்வளவுதான் என்னுடைய முன்னுரை.